அனைவருக்கும் வணக்கம். பஞ்சாபில் வசிக்கும் எண்பத்தி ஒரு வயதான மொஹிந்தர் சிங் மற்றும் அவரது மனைவிக்கு திருமணமாகி நாற்பத்தேழு வருடங்களாக குழந்தை பாக்கியமே இல்லை. இதனால் சில வருடங்களுக்கு முன்பு செயற்கை கருத்தரித்தல் ஐவிஎஃப் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ள முடிவு செய்துள்ளனர் இந்த தம்பதியினர். செயற்கை கருத்தரித்தல் முயற்சி செய்த இரு முறையும் கரு நிலைக்காமல் கலைந்தது. அதன் பின் கடைசி வாய்ப்பாக மூன்றாவது முறை செய்யப்பட்ட சிகிச்சை வெற்றியடைய தல்ஜிந்தர் கர்ப்பமானார். ஹிசரை சேர்ந்த தேசிய கருவுற்றல் மற்றும் டெஸ்ட் டியூப் பேபி மையத்தின் மருத்துவர்கள் கண்காணிப்பில் கருவுற்ற தல்ஜிந்தர் அவர்களின் உதவியோடு அழகிய ஆண் மகனையும் பெற்றெடுத்துள்ளார். வயது முதிர்ந்த நிலையில் பெற்றோர் ஆனதைக் கண்டு சற்றும் மனம் தளரவில்லை இந்த தம்பதியினர். அனைவருக்கும் ஒரு கனவு இருக்கும். அவை அனைத்தும் கடவுள் நினைத்தாலே நிறைவேறும். என்னை பற்றி மற்றவர்கள் சொல்லும் கருத்தை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நான் தாய்மை அடைந்ததே எனக்கு முக்கியம் என்கிறார் தல்ஜிந்தர். வயதான நிலையில் குழந்தையை எப்படி பார்த்து கொள்ள முடியும் என்ற சந்தேகம் வரவில்லையா என கேட்டால், அது போன்ற சிந்தனை எதுவுமே எனக்கு தோன்றவில்லை. பெற்றோர்கள் ஆனதை நினைத்து நானும் என் கணவரும் மகிழ்ச்சியாக உள்ளோம். அனைத்தும் கடவுள் காட்டும் வழி என்கிறார் தன்னம்பிக்கையுடன். குழந்தை பிறந்து இரண்டு ஆண்டுகள் ஆன நிலையில் குழந்தை வளர்ப்பு தான் நினைத்ததை விட சிரமமாக இருந்தபோதும் தான் ஒருபோதும் இந்த வயதில் தாயானதை நினைத்து வருந்தவில்லை என்று கூறுகிறார். எழுபத்தி நான்கு வயதில் வயதுக்கு ஏற்ற பலவீனமான மூட்டுகள் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் இருப்பதால் சற்று சிரமப்படுகிறார் தல்ஜிந்தர். இப்பொழுது என் மகன் தகல்வதால் நானும் முட்டி போட்டு அவனுடன் செல்வதால் சற்று சிரமமாக இருக்கிறது. இரத்த அழுத்தத்தினால் உடல் எளிதில் சோர்வடைகிறது எனவும் கூறுகிறார். விவசாயம் செய்யும் மொஹிந்தர் சிங் மொஹிந்தர் சிங்கால் தனது இளம் வயதில் குழந்தைக்கான சிகிச்சைக்கு பணத்தை செலவழிக்க முடியவில்லை. போதிய நிதி நிலைமை இல்லாததாலும் அப்பொழுது மருத்துவ வசதி முன்னேற்றம் இந்த அளவு இல்லாததாலும் செயற்கை கருத்தரிப்பு செய்ய முடியாமல் இவ்வளவு காலம் தள்ளி போனதாக வருத்தத்துடன் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது தன்னுடைய சொத்தை விற்றுதான் இந்த சிகிச்சையை மேற்கொண்டுள்ளார் எனவும் கூறியிருக்கிறார். வயதாகி குழந்தை பெற்றதால் மூன்று மாதத்திற்கு மேல் குழந்தைக்கு தல்ஜிந்தரால் தாய்ப்பால் கொடுக்க முடியவில்லை. தனது வயதிற்கு சற்று உடல் எடை குறைவாக இருந்ததாலும் மகன் அர்மான் ஆரோக்கியமாக இருக்கிறார் எனவும் கூறுகிறார். நாங்கள் இறந்த பிறகு குழந்தையின் நிலை என்ன என பலரும் கேட்கிறார்கள். நான் கடவுளை நம்புகிறேன், அவர் அனைத்தையும் பார்த்து கொள்வார் என முடிக்கிறார் மொஹிந்தர் சிங்.